எந்திரிக்கிறதுக்குள்ள வந்துடுவார். நான் கை கழுவ தான் ஆசைப்பட்டேன்.
கை கழுவுறது நடக்கிறதுக்கு ஆசைப்பட்டீங்க.
ஆசைப்பட்டேன். இங்கே உட்காந்துட்டு எல்லாரும் கை கழுவுறாங்களா, எனக்கு கை கழுவிட்டு மூஞ்சி கழுவணும்னு ஆசையாக இருக்குது. அண்ணன் வர நேரம் வரலேன்னு நம்பி இருமா, அண்ணன் வந்துடுவார் 6 மணிக்கு உள்ளார அப்படின்னு.
சரிம்மா சரிம்மா, நான் இந்த சாப்பாடு கொடுத்து விட்றேன். அதெல்லாம் இது அதெல்லாம் விடுங்க.
நேற்று இங்கே படுத்துக்காங்க, இப்போ தான் பார்க்குறேன்.
நடங்க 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 நடங்க.
அதான் நான் அங்கே பக்கம் பார்க்குறேன் இவங்களை. இந்த புடவை தான் இப்போ கண்டுபிடிச்சேன் இவங்களை.
ஆ பார்த்து நடங்க நடங்க.
நல்லா ஐயா, என்ன வச்சு பொருள் பணம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நாங்கள் லைக் சப்ஸ்கிரைப் எல்லாம் ஏற்றுக்கிறதுக்காண்டி போடல. இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் 4 பேர் உங்கள் ஊர்லேயும் இந்த மாதிரி பண்ணுவீங்க, அதுக்காண்டி தான் பண்ணோம் இந்த வீடியோ.
சாமி சாப்பாடு கொடுத்ததுக்காக அவங்க புள்ள நல்லா.
பாட்டிமா தாங்க சாப்பாடு சாப்பாடு எடுத்துங்க. பிரியாணி சாப்பாடு ஒருத்தவங்க கொடுக்க சொல்லியிருக்காங்க.
சரி ஐயா.
சரிங்களா? போய் சாப்பிட்றணும் பிரித்து வச்சு. ம் சரி வாங்க.
சரி ஐயா.
நம்ம சாப்பாடு வந்து கொடுக்க சொன்னால் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் கொடுக்குறதுனா ஒரு விஷயம் இல்லை சாப்பாடு. இப்போ அந்த அம்மா உடம்பு முடியாமல் நம்ம நாகூர் ரயில்வே ஸ்டேஷனில் வந்து உடம்பு முடியாமல் படுத்துருக்குறாங்க. அவங்களுக்கு நம்ம வந்து இப்போ சாப்பாடு கொடுக்குறோம். அம்மா இப்போ வந்து பிரித்தே சாப்பிட போகிறாங்க. இங்கே சில இடத்துல சாப்பாடை வாங்கிட்டு போயிட்டு பார்த்தீங்கன்னா அதை தவறாக அதை சொல்லப்போனால் அதை சேல்ஸ் அதை விற்றுட்டு அவங்க வந்து வேறு பழக்கத்துக்கு வந்து காசு எடுத்துகிட்டு போகிறாங்க. இப்போ அம்மாவுக்கு வந்து நம்ம சாப்பாடு இப்போ சாப்பாடை வச்சுட்டு தான் நம்ம அந்த இடத்துலேருந்து போக போகிறோம். இதுமாதிரி நிறைய பேர் இருக்காங்க இங்கே. நம்ம சாப்பாடு கொடுப்போம்.
அம்மாட்ட கொடுத்துட்றேங்க சார்.
அவங்களுக்கு சாப்பாடு இருக்குது, நீங்கள் சாப்பிடுங்க. ஐயா சாப்பாடு நல்லா இருக்கா ஐயா?
நல்லா இருக்குங்க.
ஆ ஒரு ஆள் வந்து இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அதுமா ஒருத்தவங்க வந்து சாப்பாடு இல்லாதவங்களுக்கு வாங்கி கொடுங்கன்னு நம்ம ஹோட்டலில் ஆர்டர் பண்ணாங்க.
ம் ம்
நம்ம அந்த சாப்பாடு கொடுக்குறோம். அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
ரொம்ப நன்றின்னு சொல்கிறாங்க.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, கோடான
ரொம்ப நன்றி.
எங்கள் அம்மா முடியலை,
கோடி நன்றி ஐயா.
அவங்களுக்கு கொடுத்துருவோம்.
அவங்களுக்கு ஒரு சாப்பாடு கொடுத்தோம்.
கோடான கோடி நன்றி ஐயா சாமிக்கு சாப்பாடு கொடுத்ததுக்காக. அவங்க புள்ள நல்லா நல்லா கொலை கொலையாக வாழட்டும், நல்லா நல்ல மாதிரியா இருக்கட்டும் ஐயா.
ம் சாப்பிடுங்க.
என்னோடய வாழ்த்துக்கள்.
ஆ சாப்பிடுங்க.
சரி.
பாட்டிமா பாட்டிமா தாங்க சாப்பாடு சாப்பாடு எடுத்துங்க. சாப்பாடு சாப்பாடு எடுத்துங்க. எடுங்க. சாப்பிட்டீங்களா? இப்படி சாப்பிடுங்க. பாட்டிமா சாப்பிடலையா?
ஐயாவுக்கு பாதி கொடுக்கணும். அங்கே ஒருத்தர் இருக்கார், எங்க
நான் கொடுத்துட்றேன். நான் கொடுத்துட்டேன். சாப்பிட்டுட்டு இருக்காரு அவர்.
காவி வேட்டி கட்டியிருக்காங்க,
அங்கே சாப்பிட்றாரு, உட்கார வச்சு சாப்பிட்டுட்டேன். நீங்கள் சாப்பிடுங்கம்மா. பையன் அவங்க.
கலர் வேட்டி.
கேட்டிங்களா?
எங்கன்னு தெரியலையே.
இங்கே தான் உட்காந்துருந்துட்டு அங்கே போயிருக்கா.
சரி, அப்போ பையனுக்கு இந்த சாப்பாடை கொடுத்துருங்க. இந்தாங்க இந்தாங்க.
சரி.
ஒருத்தவங்க சாப்பாடு கொடுக்க சொன்னாங்க பாட்டிம்மா, நம்ம ஹோட்டல் வச்சுருக்கோம், போய் கொடுங்கன்னாங்க.
சரிப்பா.
அதேமாரி.
கொடுத்தது அவங்ககிட்ட காட்டணும்ல.
ஆமாங்கம்மா. ஆ சரிங்கம்மா.
அப்போ தான் அவங்க திருப்தியாக நினைப்பாங்க.
ஆ சரிங்கம்மா, நீங்கள் சந்தோஷமாக சாப்பிடுங்க.
சந்தோஷமா.
ஆ சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க.
இல்லை பாருங்க.
ஆ ஆ ஐயா அவருக்கு சாப்பாடு கொடுத்துட்டேன்.
ஆ சரி சரி, சாப்பிட்டியா?
நீங்கள் சாப்பிடுங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க. ஆ சரிம்மா. இங்கே தான் தங்கியிருக்கீங்களா?
ஆமாய்யா, ஒன்று வண்டியில் அடிபட்டு ஆப்ரேஷன் ஆப்ரேஷன் பண்ணி கால் மாத்திரை வாங்கினேன்.
ஆ ஆ ம்
இப்போ வண்டியில தான் ஏற முடியல.
ம்.
அதனால
என்ன ஊருக்கு போகணுமா நீங்கள்? என்ன எங்கே போகணும்? நான் வேணா ஊருக்கு அனுப்பி விட்றேன்.
என்னப்பா
நல்லா ஆனால் தான்
படி ஏற முடியல, நடக்க முடியல.
நடக்க
உங்களை மாதிரி தூக்கி வண்டியில் வச்சாதான்.
ஆ
இந்த டாக்டர் என்ன சொன்னார்னா, அந்த 3 கம்பி வச்சுருக்கோம்ல, அது என்ன வீச்சரா, அது வச்சு நடக்க சொன்னார்.
ஆமாம் ஆமாம்.
அது இது அது வந்து 600 ரூவாயாமே.
சரி, நான் வாங்கி தரேன். நான் வாங்கி தரேன்.
ஆ நான் இங்கே இருக்கேன்,
நான் வாங்கி தரேன். இங்கே இருங்க, நான் வாங்கிட்டு வந்து தரேன். நீங்கள் இங்கே தானே இருப்பீங்க, நாளைக்கு வாங்கிட்டு வந்து தரேன்.
வெளியில். ஆ ஆ சரிங்க சார், நான் கொல்லை பக்கம் உட்காந்துருப்போம், இல்லைன்னா இங்கே
ஆ சரி. என்ன என்ன இந்த ஊனி நடக்கிறதா?
இந்த 3 கம்பி மாதிரி இருக்கும்.
ஆமாம். ஆ ஆ ஆ அது உங்களுக்கு வேணும்.
இப்படி இப்படி என்னமோ வீச்சப்பாம்ல
சரி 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 சரி.
3 கம்பி இருக்கும்.
ஆ சரி
அது இப்படி பிடிச்சி பிடிச்சி நடந்தால் கால் இப்படி வைக்க சொன்னாங்க டாக்டர்.
சரி, ஓகே.
அது எனக்கு வாங்க.
நான் வாங்கிட்டு வந்து தரேன். நாளைக்கே வாங்கிட்டு வந்து தரேன். போ.
சரி, அப்போ இங்கே இருக்கவா?
ஆ இங்கேயே இருங்க, வாங்கிட்டு வரேன்.
ஆ சரி.
நாளைக்கு மத்தியானத்துக்குள்ளே வாங்கிட்டு வந்து தரேன். நம்மளோட ஹோட்டலுக்கு என்னோட நண்பர் வந்தாப்புல வந்து, அசோக் நீங்கள் வந்து நிறைய பேருக்கு சாப்பாடு கொடுத்துட்றீங்க, இன்றைக்கி வந்து நான் கொஞ்சம் பேருக்கு சாப்பாடு வாங்கி தரேன், நீங்களே வந்து கரெக்டான ஆளுக்கு கொடுங்கன்னாப்புல. நம்மளுக்கு தெரியும் சாப்பாடு யார் யாருக்கு கொடுத்தா அந்த கொடுத்தவங்களுக்கும் ஒரு நன்மை வேணும், நம்ம கொடுக்குற நம்மளுக்கும் வந்து கரெக்டான ஆளை பார்த்து கொடுக்கணுன்ற அந்த ஒரு எண்ணத்தில் வந்தோம். இங்கே நம்ம நாகூர் ரயில்வே ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா ரொம்ப உடம்பு முடியாதவங்க இருக்காங்க. அவங்களாம் தேடி பிடிச்சி பிரியாணி அவர் கொடுக்க சொன்னாப்புல. அவருக்கு ரொம்ப ரொம்ப மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அவங்க அது சொன்ன மாதிரியே நம்ம எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்தாச்சு. அப்புறம் அந்த அம்மாவுக்கு வந்து கால் உடஞ்சிருக்கு தம்பி, அதனால் என்னால் ஊருக்கு போக முடியல, அந்த இது இந்த ஒரு ஸ்டிக் மாதிரி ஒன்று கேட்டிருக்காங்க, அது வாங்கி கேட்டிருக்காங்க, அதையுமே நம்ம வாங்கி கொடுத்துர்லாம். இந்த மாதிரி சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி இடத்துக்குனா வந்து கொடுங்க. நீங்கள் வரீங்க அப்படியே மெயினான இடத்துல கொடுத்துட்டு போயிடுறீங்க. ஸோ அந்த மாதிரி சாப்பாடுனா பார்த்தீங்கன்னா அது உண்மையாக வந்து கஷ்டப்படுறாங்க தான் அவங்க. ஆனால் அந்த சாப்பாடு நிறைய பேர் கொடுக்குறனால என்ன பண்ணிடுறாங்க, அந்த சாப்பாடை சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு சில பேருக்கு அதை காசுக்கு விற்றுறாங்க. ஸோ அது சில பேர் பார்த்தீங்கன்னா அதை விற்றுட்டு சரக்கு, அதாவது ட்ரிங்க்ஸ் பண்ணுற பார்ட்டியுமே இருக்கிறாங்க ஜென்ஸில். ஸோ கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி அலைஞ்சி கொடுங்க. அப்படி இல்லைனா என்ன கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் ஃப்ரீயாக தான் இருப்பேன். நான் வந்து நீங்கள் எத்தனை சாப்பாடு நீங்கள் எங்கே வாங்கி கொடுத்தாலும் சரி, இல்லை நம்ம ஹோட்டலில் ஆர்டர் பண்ணிங்கனாலும் சரி, நம்ம எல்லா இடமும் அலைஞ்சு நம்ம சாப்பாடு கொடுக்க ரெடி. நம்ம கொடுக்குறது விஷயம் இல்லை, அது கரெக்டான ஆளாக பார்த்து கொடுக்கணும். என்னோடய நண்பர் கொடுக்க சொன்னார், அவருக்கு ரொம்ப இந்த நேரத்தில் ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
நம்மளோட ஹோட்டலில் வந்து மீன் சாப்பாடு இருக்கும், பிரியாணி சாப்பாடு இருக்கும், அப்புறம் வந்து சைவ சாப்பாடு இருக்கும், அப்புறம் நண்டு வறுவல், மீன் வறுவல், இந்த மாதிரி நிறைய வெரைட்டி வச்சுருக்கோம். கண்டிப்பாக நம்ம சப்ஸ்கிரைபர் வந்தால் நம்ம ஹோட்டலுக்கு வாங்க. இது மாதிரி நீங்கள் ஆர்டர் பண்ணி நம்மக்கிட்ட வந்து சாப்பாடு உங்களுக்கு கொடுங்கன்னாலும் கண்டிப்பாக அதை நம்ம கொடுத்துடலாம். அப்புறம் வந்து அந்த அம்மாவுக்கு வந்து வாக்கர் வாங்குறதுக்காக நம்ம கடைக்கு வந்துட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப்பாக இருந்துச்சு, ஒன்று மடக்கிறது, ஒன்று மடக்காமல் இருக்குது. நம்ம அம்மாவுக்கு மடக்குனதே வாங்கி கொடுத்துலான்ட்டு முடிவு பண்ணி அதை பார்த்துட்ருக்கோம் பாருங்கள்.
இது வந்து மடக்கிற டைப்பாம்மா, இது மடக்காமிங்க.
மடக்கிற டைப் தான். அவ்வளோதான்.
ஸோ அவங்க எங்கே போனாலும் இப்படி எடுத்துகிட்டு போயிடலாம்.
எடுத்துகிட்டு போயிடலாம் அவங்க.
அது வந்து அதை காமிங்க.
அது மடக்க முடியாதுண்ணே. அதை அப்படியே அவங்க வச்சு எடுத்துகிட்டு போக வேண்டியதுதான்.
சரி, அப்போ இதே மடக்கிறத இதே கொடுத்துருங்க.
ம், சரி.
ம்.
இப்படி ஏற்றிக்கலாம்.
ஓ, ஒரு 3 இன்ச்சு ஏற்றிக்கலாம் போல்.
ம். ஆ, ஏற்றிக்கலாம்.
ம், சரிங்கம்மா. இதே இப்போ இதே கொடுத்துருங்க. வாக்கர் கேட்டிருந்தாங்களே பாட்டிமா, நம்ம வாங்கிட்டோம். அது வந்து நாகூர்லாம் கிடையாது, அங்கேருந்து கரெக்டாக ஒரு 7 கிலோமீட்டரில் வந்தால் இங்கே வாங்கியாச்சு. நல்லா வந்து அவங்களுக்கு வந்து மடக்கிற டைப்லேயே நம்ம வாங்கியிருக்கோம். இதை போய் பாட்டிமாட்ட கொடுத்துருவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டி ரயில்வே ஸ்டேஷனில் நடக்க முடியாமல் இருக்காங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வாக்கர் வாங்கி கொடுக்க போகிறோம். வாக்கர் வாங்கி வச்சா அந்த பாட்டிகிட்ட தான் கொடுக்க போகிறோம்.
பாட்டிமா வாக்கரை பார்த்தோன்னே பார்த்தீங்கன்னா கையெடுத்து கும்பிட்டு அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கும் வந்து கண்ணு கலங்கிடுச்சு. என்ன இவங்க வாழ்க்கையில் எப்படி எப்படின்னா வாழ்ந்தாங்களோ இன்றைக்கி வந்து ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் வந்து தஞ்சம் அடைஞ்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி வாழ்க்கையில் வந்து யாருக்கும் வரக்கூடாதுன்னு நினப்பேன். இருந்தாலும் கடவுள் சில பேருக்கு சில வாழ்க்கைங்க இந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் நம்மளை மாதிரி உள்ளங்களும் வந்து சில இந்த மாதிரினா இருந்தால் நம்ம வந்து தேடி பிடிச்சி ஒரு உதவி பண்ணால் இந்த வாக்கர் அவங்களுக்கு வாங்கி கொடுத்தது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. எனக்கும் வந்து ரொம்ப ஒரு சொல்ல முடியாத ஒரு சந்தோஷம்.
சொல்லியிருப்பாங்க நேற்று. நேற்று ஒருத்தவங்க சாப்பாடு வாங்கி கொடுத்து இழுத்தாந்து இங்கே விட்டுட்டு போயிட்டாங்க பையன் வச்சு.
இந்த பக்கம், இந்த பக்கம், அப்படி அப்படி. இப்போ என்ன சொல்லியிருக்காங்க? இப்போ
இது வச்சு நடக்க சொன்னாங்க மெதுவாக. நான் நடக்காதனால தான் இப்போ வலிக்குது.
நடந்தால் இனிமேல் நடங்க. நீங்கள் ஊருக்கு போகும்போது இதை மடக்கி எடுத்துகிட்டு போயிடலாம்.
ஆ, மடக்கலாமா?
இதை மடக்கி நார்மலாக எடுத்துகிட்டு போயிடலாம்.
ஆ ஆ. வேறு ஒன்றும் சொல்லலை டாக்டர். மாத்திரை மருந்து வாங்கிக்கோங்க.
ம். மாத்திரை மருந்துலாம் இருக்கா?
டப்பா வாங்கிட்டு வந்தேன், தீர்ந்துருச்சு, போக முடியல.
ஆ.
இது ஐடெக்ஸு டப்பா என்ன
சாப்பாடு காலையிலலாம் யாரும் கொண்டு வந்து கொடுக்க மாட்டாங்களா?
ஒருத்தருமே ஒன்றுமே இல்லை, அதெல்லாம் எதுவுமே கிடையாது.
ம், வராது.
ஒரு அம்மா சாப்பிட்டவங்க பரோட்டா கொடுத்தாங்க.
நான் வருவேன்னு தெரியுமா உங்களுக்கு?
சத்தியமாக தெரியும், நீங்கள் தெய்வம் மட்டும் சொன்னீங்க, பொய் சொல்ல மாட்டீங்க. தம்பி தம்பி ஆமாம், தம்பியும் சொன்னான்.
நம்பிக்கையோடு இருந்தீங்க வருவேன்ட்டு.
இப்போ தான் சொல்லி வாய் மூடவும் தான் நீங்கள் வரவும் கும்பிட்டேன்.
அதே நேற்று பேண்ட்டோட வரணும், வேஷ்டி கட்டுற அடையாளம் தெரியல.
இவன் சொன்னான், அண்ணன் ஏமாற்ற மாட்டாங்கம்மா, அவர் வந்துடுவார் பாரு, நீ பாரு, நான் எந்திரிக்கிறதுக்குள்ள வந்துடுவார்.
ஆ ஆ
நான் கை கழுவ தான் ஆசைப்பட்டேன்.
ஆ. கை கழுவுறது நடக்கிறதுக்கு ஆசைப்பட்டீங்க.
இதில் உட்காந்துட்டு எல்லாரும் கை கழுவுறாங்கடா, எனக்கு கை கழுவிட்டு மூஞ்சி கழுவணும்னு ஆசையாக இருக்குது. அண்ணன் வர நேரம் வரலேன்னு நம்பி இருமா, அண்ணன் வந்துடுவார் 6 மணிக்கு உள்ளார அப்படின்னு சொன்னேன்.
சரிம்மா, சரிம்மா. நான் இந்த சாப்பாடு கொடுத்து விட்றேன். இப்போ நான் கொடுத்து விட்றேன்.
எப்போ இந்த மாதிரி தினமா நல்லா ஐயா.
ம் ம்.
என்ன வச்சு பெரிய பணக்காரனாக இருக்கணும், எல்லாருக்கும் இப்படி உதவி செய்யணும், நீங்களும் இருக்கணும்.
சரி வரேம்மா.
நான் என்ன?
சொல்கிறீங்க?
எவ்வளோ ஹோட்டலில் பார்த்துருக்குறோம்.
ஆ,
கொச்சால தான் பேசுவாங்க சமயத்தில். நீங்கள் அந்த
கடுப்பாக பேசுவாங்க, சாப்பாடு இல்லைன்றவாங்க. நான் எங்கள் ஹோட்டலில் அதுமாதிரி சொல்ல மாட்டேன்றாங்களா?
இல்லை இல்லை இல்லை, வளர்ந்து கூட நீங்கள் எதுவும் சொல்லலை.
ஐயா என்ன சொல்கிறாரு, எல்லா ஹோட்டல்லையும் வந்து இல்லைன்றவாங்க, மூஞ்ச காமிப்பாங்க. இவங்க எப்போவுமே வந்து மூஞ்ச காமிக்காமல் சாப்பாடு வந்து கூட்டமாக இருந்தவங்க இருக்குன்னு சொல்லி தான் கொடுப்போம் நாங்கள். ஐயா அதானே, என்னையா அள்ளிட்டு போகிறோம் உலகத்தில்?
ஆமாம் ஆமாம். எங்கள் வீட்டில் கூட சொல்லுவேன், போன உடனே இல்லைன்னு சொல்கிற வார்த்தை இல்லை.
என்னத்தை அள்ளிட்டு போக போகிறோம் ஐயா?
நான் வாங்கிக்கிறேன்.
நீ வாங்கி வாங்கி வாங்கி. இன்னைய அளவில் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த பாட்டிமா வந்து ஒரு படுத்த படுக்கையில் உள்ளவங்களுக்கு வந்து நம்மனா யாருன்னு தெரியாமல் ஒருத்தவங்க நம்மளை சாப்பாடு கொடுக்க சொன்னாங்க. சாப்பாடு கொடுக்க வந்ததுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பாட்டிமா வந்து என்கிட்ட இந்த படுத்திருந்தாங்க, நடக்க முடியாத சூழ்நிலைன்னு சொன்னோன்னே நான் உடனே உங்களுக்கு என்ன பாட்டிமா அப்படின்னா வாக்கர் வேணுனாங்க. உடனே அதை வாங்கி கொடுத்தாச்சு. ஸோ வந்து கடவுள் தான் அந்த இடத்துக்கு அனுப்பி அந்த அம்மாவுக்கு இந்த ஒரு உதவி செய்ய வச்சது கடவுள் தான். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம இப்போ மக்களுக்கு நிறைய உதவி பண்ணுறோம். இன்னும் நிறைய பண்ணணும். கடவுள் நம்மளுக்கு இன்னும் போதுமானது இன்னும் கொடுக்க ஆரம்பிக்கல. கொடுத்தா இன்னும் நிறையவும் பண்ணுவோம். நீங்களும் நிறைய சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நாங்கள் லைக் சப்ஸ்கிரைப் எல்லாம் ஏற்றுக்கிறதுக்காண்டி போடல. இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் 4 பேர் உங்கள் ஊர்லேயும் இந்த மாதிரி பண்ணுவீங்க, அதுக்காண்டி தான் பண்ணுறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ பற்றி கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். Okay friends, bye.